Hello everyone, I am Bharat. I am your English friend. I am your English நண்பன். இந்த வீடியோவில் பொதுவாக இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் அப்படின்னு எடுத்துட்டோன்னு சொன்னால், அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்ளம் நிறைய பேர்கிட்ட இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்றத நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கனால அந்த ப்ராப்ளமை இனிஷியலாக எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியர் ஆஃப் பீயிங் ஜட்ஜ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை மற்றவங்க ஜட்ஜ் பண்ணுறனால நமக்கு ஏற்படக்கூடிய ஃபியர்னால நாம நம்ம ஆஃபீஸ்லேயோ இல்லை நம்ம ஸ்கூல்லையோ நம்ம காலேஜ்லேயோ இல்லை ஏதாவது ஒரு ஜென்ரலாக சோஷியலைஸ் பண்ணுற இடத்துலையோ நாம் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ணுறத குறைச்சிக்கிறோம், பயப்படுறோம். ஸோ இந்த இடத்த எக்ஸாக்டாக நான் அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இதை பற்றி பேசுகிறேன். இப்போது நீங்கள் ஒரு இடத்துல லீடராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கீழே டவுன்லைனில் ஒரு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இந்த ஃபியர் ஆஃப் பீயிங் ஜட்ஜ்டு அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்குது, சொல்லப்போனால் இருக்கிறதே இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் சுப்பீரியர்கிட்ட இல்லை உங்களுடைய பாஸ்கிட்ட போகிறப்ப மட்டும் உங்களுக்கு இந்த ஃபியர் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்கூலில் காலேஜில் பேசுகிறத விட நம்மளுடைய ப்ரொஃபஸர்கிட்ட பேசுகிறப்போ டெஃபினட்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷில் அதுவும் பேசுகிறப்போ நமக்கு நார்மலாக ஐ மீன் நேச்சுரல் ஃப்ளோவில் நம்மளால் பேச முடிகிறது இல்லை. இது என்ன மைண்ட் செட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரிட்டிஷ் பீப்புள் நம்மளை ரூல் பண்ண காலத்தில் இருந்து இங்கிலீஷ் நல்லா பேசக்கூடிய ஒருத்தரை அவர் ஏதோ ஒரு பெரிய ஆளாகவும் அவர் வந்து ஒரு பிக் பிரதர் மாதிரியும் அவர் தான் அந்த இடத்துல டாமினேட்டிங்காக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய நபராகவும் நிறைய காலங்கள் இருந்தனால நமக்கு அந்த மைண்ட் செட், அவர் இங்கிலீஷ் சூப்பராக பேசுகிறாருல, அவருக்கு நிறைய அறிவு, அறிவுக்கும் அவர் நாலேஜுக்கும் லாங்குவேஜுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ இங்கே நாம் லாங்குவேஜை இம்ப்ரூவ் பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ப்ரொஃபஷ்னல் இமேஜ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விதமான ரெஸ்பெக்ட் கூட கிடைக்குது. அதை நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. பட் இதில் பார்க்குறப்போ உங்களுக்கு ஏன் லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் வருது? இதுவும் அதுவும் இன்டர் கனெக்டட் தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, ஃபியர் ஆஃப் பீயிங் ஜட்ஜ்டும் லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸும் கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்றா தான் மிக்ஸ்அப் ஆகி தான் இருக்குங்க. இதில் வந்து என்னென்னா, அவர் கான்வென்ட்டில் படித்தாங்க, அவங்க படித்த காலேஜ் இது, அவங்க இப்படி அப்படின்னு நமக்கெல்லாம் வந்து I am not born in that வேங்க, அவங்க வளர்ந்த விதம் வேறங்க, I am not born in that வேங்க அப்படின்னு சொல்கிறது டெஃபினட்டாக நம்ம தவிர்க்கணுங்க. See, no one is a born speaker. No one is a born speaker. Everybody is a trained speaker. Okay, so எல்லாருமே பிறந்தப்பயே நல்லா இங்கிலீஷ் பேசுகிற ஆளாக இருக்கிறது இல்லை. அவங்க அதுக்கு கொஞ்சம் மெனக்கிடல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வளர்ந்த சூழல் காரணமாக அவங்களால ஃப்ளூயண்ட்டாக பேச முடியுது, அவ்வளோதான். நீங்கள் அடுத்தவங்க ஜட்ஜ் பண்ணுறனால உங்கள் கான்ஃபிடென்ட் குறைஞ்சு நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுற ஸ்டைலும் உங்களுடைய நேச்சுரல் ஃப்ளோவும் எல்லா இடங்கள்லையும் எல்லாருக்கும் பாதிச்சுட்டே இருக்குது. ஸோ இதை நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சைக்கிள் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் நாம் பெடல் மூவ் பண்ணுறதை கீழே பார்த்து கால் ஊண்டி யாராவது இடையில வந்துட்டா ரொம்ப அப்படியே பயத்தில் அப்படியே நர்வஸ் ஆகி அது பெல் அடித்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறப்போ நமக்கு எவ்வளோ விதமான கன்ஃபியூஷன்ஸ் இருக்கோ, அதே இது உங்களுக்கு நீங்கள் இது வந்து ஃபியர் இனிஷியல் ஸ்டேஜில் வரக்கூடிய ஒரு சாதாரண ஃபியர். ஆனால் இப்போ என்ன, கார் ஒரு கையில் டிரைவ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஃபோன் வச்சுட்டு, இல்லைன்னா நம்ம வந்து நார்மலாக ஒரு கையில் வண்டி ஓட்டிட்டு, இதை என்கரேஜ் பண்ணல. பட் அதே சமயம் இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா, கன்சிஸ்டண்ட்டாக நம்ம இதை வந்து செஞ்சு ப்ராக்டிசஸ் வந்து லாங்குவேஜ் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறப்போ you can easily achieve that stage for sure. அதில் there is no doubt. But somebody wants to guide you, somebody wants to show you the shortcuts, you need a mentor. So அந்த வகையில் தான் இப்போ நம்ம ஸ்கூல்லையே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலில் வந்து செல்ஃப் இன்ட்ரோ, அதாவது புது மேம் வந்து ஹாய் நீங்கள் எல்லோரும் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறப்போ அங்கேருந்து இப்படி கவுண்ட் பண்ணிகிட்டே வருவேன். ஓ, நான் எயித்தா, நான் 12th person to ஸ்பீக்கா, அப்போ வந்து நான் வந்து what to talk எனக்கு உடனே சொல்லிட்டாங்களே, இங்கிட்டேருந்து ஆரம்பிப்பாங்கன்னு நினச்சேன், இங்கிட்டேருந்து. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நமக்கு அந்த ஃபியர், நமக்கு வந்து அந்த ஸ்கூலில் இப்போ நல்லா கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் பண்ணாலும் நிறைய பேருக்கு இன்னும் பாடி லாங்குவேஜ் நல்ல ஒரு இன்டர்நேஷனோட நல்ல வந்து ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இன்னமும் கம்யூனிகேஷனுக்கும் நான் வெர்பல் கம்யூனிகேஷனுக்கும் நிறைய இம்பார்ட்டன்ட் ஸ்கூல்ஸ் கொடுக்கணும் தான் நான் சொல்லுவேன், அக்கார்டிங் டு மீ பர்சனலி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால். ஸோ இந்த வகையில் பார்க்குறப்போ இதில் வந்து நான் வந்து கவுண்ட் பண்ணிகிட்டே வருவேன்னு சொன்னால் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய விஷயம் தான். நான் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நம்ம ஸ்கூலில் marks grades, grades marks, marks கிரேட்ஸ்னு இருந்துட்டோம். ஸோ அதனால் நமக்கு ஒன்றும் இதில் வந்து தெரியாது, நமக்கு வந்து இது ஒரு இதனால் ஏற்படக்கூடிய ஃபியரை ஓவர் கம் பண்ணவே முடியாது அப்படின்னு கண்டிப்பாக கிடையாதுங்க. சி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். அது ஒரு ரீசனாக இருக்கலாம். ஒரு பேஸ் டெக்ஸ்ட் புக் இங்கிலீஷில் ஒரு கிராமரில் ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம இங்கிலீஷில் பேசி வளரக்கூடிய சூழல் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ அதனால் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து அவங்க பேரண்ட்ஸை விட இந்த விஷயங்களுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது குறைவாக இருந்திருக்கலாம். நமக்கு வேறு நிறைய விஷயங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதனால் don't think that he is knowing more than me அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வந்தாகணும். அவருக்கு கம்யூனிகேஷனில் டெஃபினட்டாக நம்மளை விட கொஞ்சம் அதிக ஐ மீன் எப்படி சொல்கிறது, புலமை இருக்கும் பட்சத்தில் இங்கிலீஷில் ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறதுல அவர் வந்து கொஞ்சம் நம்மளை விட அட்வான்ஸாக இருக்கிறாங்க. யாராக வேணால் இருக்கட்டுங்க. பட் அதில் ஒரு சிம்பிள் விஷயந்தான். அவங்க வந்து ஒரு நீங்கள் ஒரு பெரிய பிக் மேன் அப்படின்னு அவங்கள வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா you feel டெஃபினட்டாக உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரவே வராது. நீங்கள் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க அந்த விஷயத்தில் கொஞ்சம் அதிக மணி நேரம் செலவு செஞ்சிருக்கிறாங்க. They spend more time on that specific skill, specific area. You can take it as communication ஸ்கில்னா they spend more time to improve their communication skills. அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் அதே மாதிரி அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் இங்கிலீஷில் ஃப்ளூயண்ட்டாக கம்யூனிகேட் பண்ணுற இடத்துல நீங்கள் கொஞ்சம் அதிக மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் அதே பொசிஷனை ரீச் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதில் என்ன அவங்க பிக்கர், அவங்களுடைய லெவல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மேலே ஒசத்தி, நாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதை ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் அதிகமான ஒரு இது எடுக்கணும், ஒரு எஃபோர்ட் எடுத்து பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக நீங்கள் அந்த லெவலை நீங்கள் ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோடைய நோக்கம் வந்து இந்த ஃபியர்லேருந்து இதில் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்து சுற்றி இருக்கிற பீப்புள் ஜட்ஜ் பண்ணுறனால மட்டுமே நிறைய விஷயங்களை விட்டுட்டு போயிடுறாங்க. அது நாம் போகிற, நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற நம்மளுடைய கோலை நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவையில்லை. யாரை சேஞ்ச் பண்ணணும்? நம்மளை சுற்றி நின்று நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணி நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுற பீப்புளை தான் சேஞ்ச் பண்ணணும். அந்த என்வாயர்மெண்ட்லேருந்து நல்ல நல்ல என்வாயர்மெண்ட்டுக்கு சேஞ்ச் ஆனீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். இது அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு 100 and more tips, 100 and more hacks எப்படி நம்ம இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத நிறைய வீடியோஸில் கொடுத்துருக்கேன். அதனால் இங்கே வந்து நான் உங்களுடைய மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். தொடர்ந்து நம்ம வீடியோஸை நீங்கள் பாருங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ எனக்கு என்ன தோணுன்னா, வீடியோ பிடிச்சிருக்கு, அவங்க அடுத்தடுத்து வீடியோ பண்ண சொல்லி நம்மளை என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு புரியும். நான் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து நிறைய வீடியோஸ் தொடர்ச்சியாக நான் கொடுத்துட்டே இருப்பேன். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Till then, bye from Bharath. Bye.